الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطيبين وأصحابه الشاكرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله فما استيسر من الهدي. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن هذا البيت دعامة من دعائم الإسلام، فمن حج أو اعتمر فهو ضامن على الله، فإن مات أدخله الجنة، فإن رد إلى أهله رده بأجر وغنيمة. رواه الطبراني. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தையும் உலகில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஆமீன். ஸலவாத்தும் சலாமும் உயருலக தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்களின் மீதும், அவுலியாக்கள், அக்தாபுகள், இறைநேசர்கள், சாலிஹீன்களின் மீதும், குறிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா தனது அளப்பெரும் கிருபையினால் நம்முடைய அனைத்து தவறுகளையும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. நம்முடைய ரூஹ் இருக்கும் காலமெல்லாம் அந்த அல்லாஹிற்கும் அவருடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர்களாக, அவன் விதித்த கடமைகளில் குறையற்றவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கெல்லாம் நல் உதவி செய்வானாக. அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் அல்லாஹ் முழுமையான உடல் ஆரோக்கியத்தை தருவானாக. திடீர் மரணத்தை விட்டும் கெட்ட மௌத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பை தந்தருள்வானாக. வரக்கூடிய வருடங்களில் நாட்களில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜுகளை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. அவர்களுடைய பயணத்தை அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஹஜ்ஜினுடைய மாதம் நெருங்கிக் கொண்டு வருகிறது. ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் அதற்குண்டான பயண ஏற்பாடுகளை எல்லாம் இப்பொழுதிருந்தே தொடங்கிவிட்டார்கள். அல்லாஹிற்காக வேண்டி மக்கள் நிறைவேற்றக்கூடிய அமல்களில் அதிக செலவு செய்யக்கூடிய அமல் என்றால் ஹஜ்ஜு தான். மற்ற அமல்கள் எல்லாம் உடல் சார்ந்த வணக்கங்கள் அமல்கள் இருக்கிறது, பொருள் சார்ந்த வணக்கங்கள் இருக்கிறது. இருந்தாலும் கூட பொருள் சார்ந்த வணக்கங்களில் ஹஜ்ஜு செய்ய மிகப்பெரிய ஒரு பொருளாதார தேவை என்பது மனிதர்களுக்கு இருக்கிறது. மிகப்பெரிய பொருளாதார வசதி உள்ளவர்கள் மட்டுமே அந்த ஹஜ்ஜு என்ற அமலை செய்ய முடியும். அப்ப ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய பொருளாலும் அதிகமான சிரமங்களை அனுபவிக்க நேரிடும். தன்னுடைய உடலாலும் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களுக்கு பலவிதமான சிரமங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஹஜ்ஜு என்ற அமலை நிறைவேற்றும் பொழுது அது சிரமத்துடன் தான், கஷ்டத்துடன் தான் நிறைவேற்றப்படும். அந்த சிரமத்தோடு நிறைவேற்றக்கூடிய அந்த அமல் அல்லாஹிற்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும் என அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தையும் ஒவ்வொரு சொல்லிற்கு பின்னாலும் மிக கவனிக்க வேண்டிய வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்தி இருப்பார். இந்த கருத்தை முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள். ஒவ்வொரு சட்டத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒவ்வொரு சட்டத்திற்கு முன்னால் ஒரு வார்த்தையை அல்லாஹ், நுட்பமான வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துவார். தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது வெறும் தொழுகுங்க அப்படின்னு அல்லாஹ் எங்கேயும் சொல்வதில்லை. சல்லு, நீங்க தொழுகுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது அகீமு ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், அகீமு என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறார். இந்த அகீமு, நீங்கள் நிலைநிறுத்துங்கள், நிலைநாட்டுங்கள் என்ற வார்த்தையிலே அதில் என்ன அர்த்தங்கள் இருக்கிறது என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் பொழுது, அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்வதனுடைய நோக்கம், மனிதர்கள் தொழுகையை நிலைநாட்டும் பொழுது தொழுகை என்ற அமலை செய்வார்கள். ஆனால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து தொழுது கொண்டே இருக்கணும் அப்படின்னா அதிலே அவர்களுக்கு சில சடைவுகள் ஏற்பட்டுவிடும், அதிலே சோர்வுகள் ஏற்பட்டுவிடும். சிலர்கள் வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும் ஜும்ஆவுடைய நாளை மட்டும் தொழுகக்கூடிய வழமையாக ஆக்கி கொண்டவர்கள் உண்டு. சிலர்கள் வருடத்திற்கு 2 ஈதனுடைய தொழுகையை மட்டும் தொழக்கூடிய வழமையை ஏற்படுத்தியவர்கள் உண்டு. இன்னும் சிலர்கள் தொழாத நபர்களும் இருக்கிறார்கள். ஈதும் கிடையாது, ஜும்மா கிடையாது, அன்றாட தொழுகை கிடையாது, எதுவுமே கிடையாது. கடைசியாக அவர்களுக்கெல்லாம் ஜனாசா தொழுகை மட்டும்தான் உண்டு. அதுவும் கூட அவர்கள் தொழ முடியாது, பிறர்கள் தான் அவர்களுக்காக வேண்டி துஆவிற்காக வேண்டி தொழுகுவார்கள். இப்படி தொழுகையிலே பல நிலைகள் உண்டு. அதனால் அல்லாஹ் சொல்கிறான், அகீமு ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சிரமங்கள் இருந்தாலும் தொழுகையை அதை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா அகீமு என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஹஜ் என்ற அமலை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது அத்திம்மு, அதை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள், பரிபூர்ணப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப ஹஜ் என்ற அந்த அமலை நிறைவேற்றும் பொழுது அதிலே பலவிதமான சிரமங்கள் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. அதில் முதலாவது சந்தர்ப்பம், பல சந்தர்ப்பத்திலே மனிதர்கள் நினைப்பதுண்டு, பொருளாதார வசதிகள் எல்லாம் அல்லாஹ் கொடுத்து இருப்பான், பொருளாதார வசதி இருக்கும், ஹஜ்ஜு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அவர் நினைப்பார், நாம் ஹஜ்ஜு செய்யலாம், ஹஜ்ஜுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பார். அதோட அவருடைய முயற்சி நின்றுவிடும். ஹஜ்ஜுக்கு போகலாம், ஹஜ்ஜு செய்யலாம் அப்படின்னு நினைத்தால் அதற்கு உண்டான முயற்சிகள் என்னவோ அதை செய்யலாம். ஹஜ்ஜுக்கு போகலாம் அப்படின்னு மனதளவில் நினைத்து விட்டு அப்படியே அந்த அமலை செய்யாமல் இருப்பவர்களும் உண்டு. அதுக்கடுத்து ஹஜ்ஜுக்கு போவாங்க, ஹஜ்ஜினுடைய அமல்களை சில குறைகளோடு செய்யக்கூடியவர்களும் உண்டு. ஹஜ்ஜினுடைய கடமைகளை அது குறையோடு செய்யக்கூடியவர்களும் உண்டு. சில அமல்களை மட்டும் செய்துவிட்டு ஹஜ்ஜினுடைய முக்கியமான அமல்களை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே வரக்கூடியவர்களும் உண்டு.
இன்னும் சிலர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். ஹஜ்ஜினுடைய சட்டங்களில் உரிய கவனம் செலுத்தாமல் வெறும் பயணம் மட்டும் போகுவது என்ற நோக்கத்தோடு செல்வார்கள். ஹஜ்ஜு என்பது வெறும் பயணம் அல்ல, அது இறைவன் நமக்கு விதித்திருக்கக்கூடிய ஒரு கடமை என்ற ஒரு எண்ணத்தோடு செல்ல வேண்டும். ஏதோ பயணம் போறோம், வெளிநாட்டுக்கு பயணம் போறோம், சவுதிக்கு பயணம் போறோம் என்ற ஒரு நிலையிலே செல்லக்கூடாது. ஹஜ்ஜு என்பது வெறும் சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு தலம் அல்ல, அது இறைவனுக்காக வேண்டி நிறைவேற்றப்படக்கூடிய அமலைக்காக வேண்டி செல்கிறேன் என்ற எண்ணத்தோடு ஹஜ்ஜை செய்ய வேண்டும். அப்ப ஹஜ்ஜை நிறைவேற்றுவதிலே பலவிதமான சிரமங்கள் இருக்கிறது, அதிலே பலகீனம் இருக்கிறது. அந்த அமலை ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே பலகீனங்கள் இருக்கிறது. இப்படி இருப்பதன் காரணத்தினால் தான் அல்லாஹ் சொல்கிறான், ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது வஅத்திம்மு, அதை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள், அதில் குறைகள் வைத்து விடாதீர்கள். ஹஜ்ஜனுடைய அமலை செய்யும் பொழுது அதிலே குறைகள் வைத்து விடாதீர்கள், அதிலே சோம்பேறித்தனத்தை காட்டாதீங்க, அதை முழுமைப்படுத்துங்கள் என்ற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றும் பொழுது சில நேரத்திலே சில தடைகளும் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்பொழுது கூட இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள், ஹஜ்ஜு கமிட்டியில் மூலமாக செல்லக்கூடியவர்கள் ஒரு 1.25 லட்சம் பேர் ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். 52,000 நபர்கள் தனியாக ஹஜ்ஜு டிராவல்ஸ் மூலமாக தனியாக செல்லக்கூடியதற்கு 52,000 நபர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக அரசு சார்ந்த அந்த ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக செல்லக்கூடியவர்கள், அதிலே தங்களுடைய பெயரை பதிந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜு செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. அவர்களெல்லாம் தாராளமாக ஹஜ்ஜுக்கு செல்லலாம், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரலாம், எந்த மறுப்பும் கிடையாது. அவர்களுக்கு முழுமையான அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஹஜ்ஜு டிராவல்ஸ் தனியார் மூலமாக செல்லக்கூடிய அந்த பயணிகளுக்கு அவர்களெல்லாம் இந்த வருடம் ஹஜ் என்ற அமலை நிறைவேற்ற முடியாது. 52,000 நபர்கள் தனியார் ஹஜ் டிராவல்ஸ் மூலமாக பதிவு செய்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜு செய்ய முடியாது என்ற தடையும் இந்த வருடம் விதிக்கப்பட்டிருக்கிறது. எதனால ஹஜ்ஜுக்கு போக முடியாது அப்படின்னு பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதில் மிக முக்கியமான காரணமாக எதற்கு சொல்லப்படக்கூடிய காரணம் ரெண்டு தான். ஹஜ்ஜுடைய முக்கியமான அமல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரஃபாவில் தங்குறது, மினாவில் தங்குறது, இது ஹஜ்ஜுடைய அமல்களில் மிக முக்கியமான அமல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் அப்படின்னாலே அரஃபால தங்குறது தான் ஹஜ்ஜு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான அமல் அரஃபாவில் தங்குறது, முஸ்தலிஃபாவில் தங்குறது. அங்கே தங்குவதற்கு கூடாரம், டென்ட் அமைப்பார்கள். அப்படி அந்த கூடாரம் அமைக்க வேண்டும் என்றால், கூடாரம் அமைத்து அதிலே தங்க வேண்டும் என்றால் சவுதி அரசாங்கத்துக்கு இங்கிருந்து இந்த டிராவல்ஸ் மூலியமாக செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் பணம் கட்டணும். அங்கே டென்ட் அடிக்கிறதுக்கு பணம் கட்டணும். அப்படி பணம் கட்டுனா தான் அரஃபாவில் மினாவில் தங்குவதற்கு அவர்களுக்கு அனுமதி உண்டு. ஆனால் இந்த வருடம் அந்த பணம் கட்டுறதுக்கு சில விதிமுறைகள் எல்லாம் கடுமையாக்கப்பட்டதின் காரணத்தினால் ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக மட்டும் பணம் செலுத்தி அவர்களுக்கெல்லாம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பு அவர்கள் எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். தனியார் டிராவல்ஸ் மூலமாக செல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த வருடம் அந்த பணம் செலுத்துவதற்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டதனால் அதற்கு உண்டான அந்த பணம் செலுத்துவதற்கு உண்டான நேர காலங்கள் தவறிவிட்டதால் அவர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இந்த வருடம் கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவலையும் சொல்கிறார்கள். அப்ப இது போன்ற தடைகள் என்பது ஹஜ்ஜினுடைய காலங்களிலே நடைபெறுவது என்பது அது ஒரு யதார்த்தமான ஒன்றுதான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது, வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் முழுமைப்படுத்துங்கள். ஃபைன் உஹ்சிர்தும், நீங்கள் அப்படி ஹஜ் உம்ரா செய்வதை விட்டு நீங்கள் தடுக்கப்பட்டால், ஃபமஸ்தைஸர மினல் ஹதியி, நீங்கள் அதற்காக வேண்டி ஹஜ் பயணத்திற்காக வேண்டி உம்ரா பயணத்திற்காக வேண்டி இஹ்ராம் கட்டியாச்சு, நாம் கிளம்பக்கூடிய நேரத்தில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டால் அவருக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுத்துட்டு முடியை களைந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம். அப்ப ஹஜ்ஜினுடைய பயணங்களில் சில நேரத்தில் தடைகள் ஏற்படுவது ஒன்று, அது யதார்த்தமான ஒன்று. அதற்கு அதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலேயும் சொல்லி இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு உம்ராவுக்காக வேண்டி சஹாபாக்களோடு புறப்பட்டு செல்கிறார்கள். மதீனா மக்காவுடைய எல்கைக்கு சென்று விட்டார்கள். மக்காவுடைய எல்கைக்கு போன பின்னால் அங்கே தடுக்கப்படுகிறார்கள். இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்யக்கூடாது, உம்ராவுக்காக வேண்டி மக்காவிற்குள்ளாக நீங்கள் நுழையக்கூடாது என்று தடுக்கப்பட்ட வரலாறுகளும் உண்டு. அப்ப ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு தடுக்கப்பட்டு உம்ராவை நிறைவேற்றவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் திரும்பவும் வந்து விடுகிறார்கள். அதற்கு அடுத்து ஹிஜ்ரி 7ஆம் வருடத்திலே மீண்டும் அல்லாஹ் உம்ராவுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்தான். துல்கஅதா மாதத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவை நிறைவேற்றினார்கள். சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரி 7இல் உம்ராவை நிறைவேற்றினார்கள் என்ற வரலாறுகளும் உண்டு. அதற்கு அடுத்ததாக ஹிஜ்ரி 8வது ஆண்டு அல்லாஹு தாலா மக்காவுடைய முழு அதிகாரத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. மக்காவுடைய முழு பொறுப்பும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்திலே அல்லாஹ் ஆக்கி கொடுத்தான். அப்ப ஹஜ்ஜுக்காக வேண்டி உம்ராவிற்காக வேண்டி நாம் இஹ்லாஸான முறையில் செல்லும் பொழுதும் கூட சில தடைகள் ஏற்படுவது அது யதார்த்தமான ஒன்றுதான். ஆனால் அந்த தடைகள் வேண்டுமென்றே செய்யப்பட்டிருந்தால் அதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தடை செய்த நபர்களை ஒருபோதும் அல்லாஹ் தண்டிக்காமல் விடவும் மாட்டான். இதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹஜ் உம்ராவிற்கு செல்லக்கூடிய நபர்களை தடுக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் தடுக்கக்கூடிய அந்த நபர்கள் வேண்டுமென்றே செய்தால் அவர்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் தண்டிக்காமல் விடுவதும் இல்லை. இதையும் வரலாற்றில் நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப ஹஜ் உம்ரா என்பது அதை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே சில தடைகள் ஏற்படும், அதை நாம் பொருட்படுத்த தேவையில்லை. ஆனால் அந்த முயற்சியை நாம் கைவிட்டு விடக்கூடாது. இந்த வருஷம் நமக்கு ஹஜ்ஜுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்கல, ஹஜ்ஜுக்கு பெயர் கொடுத்திருந்தோம், ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுட்டோம், ஆனால் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போக முடியல, அதனால ஹஜ்ஜு என்ற அந்த அமலை அப்படியே விட்டு விடக்கூடாது. அதற்கு வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய வருடங்களில் ஹஜ்ஜுக்கு உண்டான முயற்சியை நாம் கண்டிப்பான முறையிலே செய்ய வேண்டும். ஹஜ்ஜு கடமையாக இருந்து அதை செய்யாவிட்டால், ஹஜ்ஜு என்ற அமலை நிறைவேற்றாவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சம்பந்தமான எச்சரிக்கையை மிக கடுமையாக சொல்லியிருக்கிறார்கள். அவர் யூதராக மரணிக்கட்டும், கிறிஸ்தவராக மரணிக்கட்டும், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஹஜ்ஜு என்ற கடமையை இந்த வருடம் வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் கூட வரக்கூடிய காலங்களில் அதற்குண்டான முயற்சிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக தருவார். இப்ப ஹஜ்ஜு கடமையாயிடுச்சு, ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்பிட்டோம், இடையில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டுருச்சு, அதற்கு அல்லாஹ் தாலா நாம் இஹ்லாஸான முறையில் கிளம்பி இருந்தால் அந்த ஹஜ்ஜினுடைய சவாபை அல்லாஹ் தாலா கண்டிப்பான முறையிலே கொடுக்கின்றான். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த அந்த நேரத்திலே அல்லாஹ் தாலா ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இல்ஹாமுன் மூலமாக அறிவித்துக் கொடுக்கிறான், இந்த வருஷம் ஹஜ்ஜு செய்த நபர்களில் டமாஸ்கஸை சேர்ந்த ஒரு நபருடைய ஒரு செருப்பு விற்கக்கூடிய அந்த நபருடைய ஹஜ்ஜை மட்டும் அல்லாஹு தாலா முதன் முதலாக அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான் என்ற செய்தியை ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் இல்ஹாமின் மூலமாக அறிவிக்கிறான். அவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். முதன் முதலாக அல்லாஹு தாலா இந்த வருடம் ஹஜ்ஜு செய்த நபர்களில் அந்த செருப்பு வியாபாரம் செய்யக்கூடிய அந்த நபருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் முதல் முதலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அப்படி என்ன அவர் ஹஜ்ஜு செஞ்சிட்டாரு, அவர் ஹஜ்ஜினுடைய அமல்கள் அப்படி என்ன பெருசா செஞ்சுட்டாரு, அதை தெரிஞ்சுக்கிறோம். ஹஜ்ஜினுடைய அந்த நாட்கள், ஹஜ்ஜினுடைய அமல்கள் எல்லாம் முடிகிறது. ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நேரா டமாஸ்கஸ்க்கு போறாங்க. அங்கே சென்று அவர்களுக்கு இல்ஹாமிலே அறிவிக்கப்பட்ட அந்த நபருடைய பெயரை சொல்லி கேட்கிறார்கள், இந்த நபருடைய வீடு எங்க இருக்கு? அந்த நபருடைய வீட்டை விசாரிச்சு அவருடைய வீட்டுக்கு போய் கேட்கிறாங்க, நீங்க இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வந்தீங்களா, ஹஜ்ஜு செஞ்சீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது அந்த நபர் சொல்கிறார், நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரல. இதை கேட்ட உடனே ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இன்னும் பிரமிப்பாக இருக்கிறது. ஏற்கனவே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், இந்த வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிலே இவருடைய ஹஜ்ஜு தான் முதலில் ஏற்கப்பட்டது. ஆனால் அவரிடத்தில் வந்து கேட்டால் அவர் சொல்கிறார், நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரல. எப்படி ஹஜ்ஜுக்கு வராமல் அவருடைய ஹஜ்ஜு ஏற்கப்பட்டது என்ற குழப்பம் வந்த பொழுது அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க ஹஜ்ஜுக்கு வரலையா, அல்லாஹ் இப்படி அறிவித்திருக்கிறானே. அவர் சொன்னார், நான் ஹஜ்ஜுக்கு உண்டான எல்லா ரூபாய்களையும் பல வருடங்களாக நான் கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு பொருளாதார வசதி வந்துருச்சு. ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போனேன் அப்படின்ற நான் கிளம்பிட்டேன். அந்த நேரத்தில் என்னுடைய மகன் பக்கத்து வீட்டுல இருந்து அழுதுகிட்டே வந்தான். பக்கத்து வீட்டுல இருந்து அழுதுகிட்டே வரவும் என் பிள்ளைகிட்ட கேட்டேன், ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டேன். பக்கத்து வீட்டுல கறி சாப்பிடுறாங்க, பக்கத்து வீட்டுல இறைச்சி சாப்பிடுறாங்க, எனக்கு தரல. ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே அந்த நபர் சொல்லி காட்டுகிறார், பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் நேராக அவர்கிட்ட போய் என் பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, ரொம்ப பழக்கமான ஆளு, ஒரு சின்ன பிள்ளை தானே, கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி போனேன். அந்த நபர் சொன்னார், இறைச்சி சாப்பிட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் வியாபாரத்திலே நஷ்டமடைந்து நலிவடைந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, பல நாள் பட்டினியாக இருந்தோம், கடைசியில ஒரு செத்த ஆடு தான் கிடைச்சிச்சு. செத்த ஆட்டை சாப்பிடுவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கு, அது ஹராமு, அது சாப்பிடக்கூடாது. உயிர் போகும் நிலை வந்தால் செத்த பிராணியையும் சாப்பிடலாம். எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலை, உயிர் போகிற நிலை வந்துருச்சு, அதனால செத்த பிராணியை நாங்க சாப்பிடுறோம். ஆனா உங்களுடைய பிள்ளைக்கு செத்த பிராணியை சாப்பிடுவது அது ஹராம், அதனால உங்க பிள்ளைக்கு தரல. ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்பி இருந்த அந்த நபர் தான் சேகரித்து வைத்த அந்த ரூபாய்களை எல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் இவ்வளவு பசியோட இவ்வளவு சிரமத்தோட கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நாம எனக்கு எப்படி ஹஜ்ஜுக்கு போவது? தான் ஹஜ்ஜுக்கு போக வேண்டி வைத்திருந்த ரூபாய்களை எல்லாம் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டாங்க. அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகலை. இந்த அமலை அங்கீகரித்த அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் செய்து ஹஜ்ஜுக்கு போற நேரத்தில் இப்படி அண்டை வீட்டாருடைய நிலைமையை பார்த்து அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்ததினால் ஹஜ்ஜுக்கு போகாமலேயே இவருக்கு ஹஜ்ஜினுடைய நன்மையை அல்லாஹ் வழங்கிவிட்டான் என்ற செய்தியை வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அப்ப சில நேரத்திலே ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றும் பொழுது அதற்காக வேண்டிய ஆயத்தமாகும் பொழுது சில தடைகள் ஏற்படுவது அது யதார்த்தமான ஒன்றுதான். அல்லாஹ் அதை பற்றி குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லும் பொழுது கூட ஹஜ்ஜுக்காக வேண்டி பயணப்படக்கூடிய நேரத்திலே சில நேரங்களில் மரணம் கூட ஏற்படும், அப்படிப்பட்ட சிரமங்கள் எல்லாம் ஹஜ்ஜிலே இருக்கத்தான் செய்யும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு பயணப்பட்டவர்கள் அவர்கள் அந்த தனியார் டிராவல்ஸின் மூலமாக ஹஜ்ஜுக்கு போக முடியல, கேன்சல் ஆயிருச்சு என்பதற்காக வேண்டி அதோடு விட்டுவிடக்கூடாது. வரக்கூடிய வருடங்களில் ஹஜ்ஜுக்கான அந்த முயற்சியை நாம் தொடர்ந்து செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த ஹஜ்ஜினுடைய வாய்ப்பை அல்லாஹ் தாலா நமக்கு கண்டிப்பாக தருவான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலா வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய நாட்களில் அல்லாஹு தாலா நமக்கும் அந்த ஹஜ்ஜி என்ற பாக்கியத்தை அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக. அதுபோன்று அந்த ஹஜ்ஜினுடைய அமலோடு சேர்த்து உம்ரா என்ற அமலையும் செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஜியாரத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.